பசுமை சுற்றுலா நிறுவனம் சார்பில் தீபாவளியை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு புத்தாடைகள் வழங்கப்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் பசுமை சுற்றுலா நிறுவனம் சார்பில் தீபாவளி பண்டிகையின் போது பொதுமக்களுக்கு புத்தாடைகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்களுக்கு புத்தாடைகள் வழங்கும் நிகழ்ச்சி சுந்தரப்பெருமாள் கோவிலில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சேதுராமன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பசுமை சுற்றுலா நிறுவனத்தின் நிர்வாகிகள் பரணிதரன், கனகா ஆகியோர் ஏழை எளிய மக்களுக்கு புத்தாடைகள் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் உள்ளூர் முக்கிய பிரமுகர்கள் பலரும் பலர் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை பாபநாசம் பசுமை சுற்றுலா நிறுவனத்தில் செய்திருந்தனர்.
அன்னதானத்தில் தான் நாங்கள் ஈடுபடுறோம். அது மட்டும் இல்லாமல் ஆசிரமங்களுக்கு, முதியோர் இல்லங்களுக்கு, கண் பார்வையற்ற குழந்தைங்க இருக்கிற இல்லங்களுக்கு, அரசு இல்லங்களுக்கெல்லாம் தொடர்ந்து இந்த நிறுவனம் தன்னுடைய வரக்கூடிய வருமானத்தில் 90% வந்து பொது சேவைகளுக்காகவே நாங்கள் தொடர்ந்து.
ஓகேண்ணா.
அப்படியே வாங்கிட்டு அப்படியே கீழே போங்கம்மா.
நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்று தருமாறு அண்ணன் GS அவர்களை அன்புடன் நான் முன்மொழிகிறேன்.
கலந்து கொள்ள வந்திருக்கும் வாழ்த்து
தீபாவளி விஷயமாக கொடுக்கப்பட இருக்கின்ற இந்த மூன்றாவது இந்த சீருடை, அவர்களால் முடிந்த உதவிகளை ஏதேனும் ஒரு வகையில் நம் ஊர் மக்களுக்கு செய்ய வேண்டும் என்ற தீராத ஒரு ஆசையின் காரணமாகவும், நம் ஊரில் உள்ள முக்கியமானவர்களுடைய பாராட்டுதலையும்.